நான்கம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரண விஷயத்தை தமிழ்நாடு முழுவதும் நடந்தேறி இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் 10 ஆண்டு 20 ஆண்டு முடித்தார்கள் என்றால் அவர்களுக்கு தேர்வு நிலை சிறப்பு நிலை வழங்குவது இயல்பு. இந்த தேர்வு நிலை சிறப்பு நிலை வழங்குவதற்கு அவர்கள் படித்த சான்றிதழுக்கு உண்மைத்தன்மை சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்காக கல்வி செயலாளரை சந்தித்து இயக்குநரை சந்தித்து நாங்கள் பேசிய பொழுது அப்படியெல்லாம் தேவையில்லை, பின்னாடி அதை நாம் தேர்வு நிலை அந்த உண்மைத்தன்மையை கண்டறிந்து கொள்ளலாம், உடனடியாக அவர்களுக்கு தேர்வு நிலை சிறப்பு நிலை வழங்க வேண்டும் என்று நான் பேசிய இடத்துல இருந்த எல்லா தொடக்க கல்வி இயக்குனர் மூலமாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு. இன்னும் கரூர் மாவட்டத்திற்கு விடியலைங்கிறதா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம். ஏன் விடியல? ஒரு சாதாரண விஷயத்திற்காக இப்படி ஆசிரியர்களை நிற்க வைத்து போராட வைப்பது என்பது மிக கோபம், ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம். நான் என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். இதுக்கிடையில் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறை என்பது மிகப்பெரிய சீரழிவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்குங்கிறத நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து ஊடகங்கள் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டிய நிர்பந்தம் என்பது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கு நேற்றைய தினம் ஒரு 145 அரசாணையை போட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணையின் மூலமாக 7 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தெல்லாம் ஒரு மேல்நிலைப்பள்ளி அல்லது உயர்நிலைப்பள்ளி வளாகத்துக்குள்ளே கொண்டு போகிறதும், அதை அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரை அத்தனை பள்ளியினுடைய மேலாண்மையை பார்த்து கொள்வது என்ற அந்த முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் தயவு கூர்ந்து தமிழக அரசை, குறிப்பாக பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தொடக்க கல்வித்துறையை குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழை மாணவர்களுடைய கல்வியோடு நீங்கள் விளையாட வேண்டாம். அந்த மாணவர்களுக்கு உத்தரவாதப்படுத்தப்பட்ட கல்வியை மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்கள் கிராமங்கள் தோறும் பள்ளிகளை ஆரம்பித்து அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளினுடைய கல்வியை உத்தரவாதப்படுத்தினார். ஆனால் இன்றைக்கு கல்வி அமைச்சர் அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான நிகழ்ச்சியை நடத்திய அந்த காமராஜனுடைய நினைவுக்கு, அவருடைய கனவிற்கு எதிராக இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருப்பது என்பது இந்த மக்களினுடைய, குறிப்பாக ஏழை எளிய குழந்தைகளுடைய கல்விக்கு விரோதமான செயல் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தமிழ்நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பான நிலை என்பது ஆரம்ப கல்வியிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர் மத்தியிலே வந்திருக்கிறது.
இதை தொடர்ந்து இயக்கமாக நாங்கள் எடுத்துச் செல்ல இருக்கிறோம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி தொடங்கி 10 நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியிலே இந்த பிரச்சார இயக்கத்தை 46 பள்ளிக்கூடத்தை நூலகமாக மாற்றி இருக்கிறார். பள்ளிக்கூடத்தை மூடியிருக்கிறார். நாங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் அவர் மூடின பள்ளிக்கூடத்தை திறப்பதற்கு முடிவு செய்திருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யார் ஒன்றியத்தில் பள்ளிக்கூடத்தை திறக்க முடிவு செய்திருக்கிறோம். அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் சில பள்ளிக்கூடத்தை அவர் மூடினார், நாங்கள் திறக்க முயற்சி பண்றோம். ஆக மக்களுக்காக நிற்கிறதுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி உறுதியோடு நிற்கிறது, அந்த குழந்தைகளுடைய கல்வியை உத்தரவாதப்படுத்துவதற்கு. ஆக இப்படிப்பட்ட சூழல்ல மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய 2019 புதிய கல்வி கொள்கை என்பது இன்னைக்கு முற்றிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நலன்களுக்கு எதிரானது, ஒரு தாய்மொழி கல்விக்கு எதிரானது, குழந்தைகளுடைய மனநிலைக்கு அவர்களுடைய மனத்தத்துவத்திற்கு எதிரான கல்வி முறையை கொண்டு வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான இந்தியா, தமிழ்நாடு இப்படிப்பட்ட ஒரு நிலையை எதிர்கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கிற பொழுது கல்வியாளர்கள் மிகப்பெரிய வேதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். கல்வி பணி செய்யக்கூடிய ஆசிரியர்கள் மிகுந்த கவலையோடு பார்க்கிறது. இந்த நாட்டில் கல்வி உத்தரவாதப்படுத்த வேண்டும், அதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட மோசமான நடவடிக்கையை தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வன்மையாக கண்டிக்கிறது. அதை திரும்ப பெற வேண்டும். குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் தொடக்க கல்வித்துறையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை, விருப்பத்தை, மக்களுடைய உணர்வுகளை இந்த ஊடகத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த கல்வித்துறையில் கைவிடணும். அதுபோல இது போன்ற இந்த 4 அம்ச 5 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக.
தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வாழிய வாழிய வாழியவே,
வாழ்க. வாழிய வாழிய வாழியவே.
TNPTF வாழியவே, வாழிய வாழிய வாழியவே,
TNPTF வாழியவே. வாழிய வாழிய வாழியவே.
TNPTF வாழியவே,
TNPTF வாழியவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், கடந்த கால போராட்டத்தில்
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். கடந்த கால போராட்டத்தில்
கடுமை சென்ற செம்மல்களே, களம் கண்ட தோழர்களே,
சிறை சென்ற செம்மல்களே, களம் கண்ட தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் பாதையிலே
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நாங்கள் வருவோம் நண்பர்களே, நிச்சய வருவோம் தோழர்களே, தமிழக அரசே, தமிழக அரசே,
நாங்கள் வருவோம் நண்பர்களே, நிச்சயம் வருவோம் தோழர்களே. தமிழக அரசே, தமிழக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
TNPTF கோரிக்கைகளை,
TNPTF கோரிக்கைகளை,
4 அம்ச கோரிக்கைகளை,
4 அம்ச கோரிக்கைகளை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று, தேர்வு நிலை, சிறப்பு நிலை
உடனடியாக நிறைவேற்று. தேர்வு நிலை சான்றினை
உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக.
உண்மை தன்மை சான்றினை
உண்மை தன்மை சான்றினை
உடனடியாக வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பணி வரன்முறை செய்ய வேண்டி
பணி வரன்முறை செய்ய வேண்டி
பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடு.
பெறப்பட்ட விண்ணப்பம் மீது உடனடியாக நடவடிக்கை எடு.
தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி.
வாழ்க. வாழ்க. நன்றி.